துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதம் எவ்வாறு பலன் உள்ளது என்பதை இப்போது பார்ப்போம். குருவானவர் தங்களுக்கு எட்டாம் வீட்டிலிருந்து தங்களது பனிரெண்டாம் இடம், இரண்டாம் இடம் மற்றும் நான்காம் இடத்தை பார்க்கின்றார். அப்போ உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்குறாரு அப்படின்னா குருவினுடைய பார்வை எப்பவும் சுப பார்வை, அதில் எந்த மாற்றமும் இல்லை. பன்னெண்டாம் இடம்னா உங்கள் விரயஸ்தானத்தை பார்க்குறாரு. இப்போ விரயஸ்தானத்தை பார்க்கும்போது அதே மாதிரி உங்களுக்கு செவ்வாயும் பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போது செவ்வாய் வந்து மங்களகாரகன், குரு வந்து உங்களுக்கு எல்லாத்தையும் சுபமாகவும் நல்லதையும் செய்யக்கூடிய ஒருவர். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு அந்த செலவு எப்படி இருக்கும்? சுப செலவாக இருக்கும். சுப செலவுன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் மேரேஜ் ஆக வேண்டியவங்களுக்கு மேரேஜ் ஆகும், படிக்க வேண்டிய பையனுக்கு சீட்டு வாங்குறதுக்காக செலவு பண்ணுவீங்க, ஒய்ஃபுக்கு வேலைக்கு அமைக்கணும்னா வேலைக்கு அமைக்கிறதா இருந்தால் அந்த மாதிரி செலவுகள், இல்லை ஒய்ஃபுக்கு ஆடம்பர செலவுகள், இந்த மாதிரி செலவுகள்லாம் ஆகும். பன்னெண்டாம் இடத்துல விரயத்தை காமிக்கிறது. அதே பார்த்தீங்கன்னா குரு வந்து உங்களுடைய ரெண்டாம் இடம், வாக்குஸ்தானம், பணம், வீடு, குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்தை பார்க்குறாங்க. அதே இடத்த சனியும் பார்க்குறாரு. அப்போது என்ன ஆகும்? இதே இடத்துலையும் அதே உங்களுக்கு அதே செயல் தான். என்னென்னு கேட்டிங்கன்னா பணம் கண்டிப்பாக வரும். குரு பார்க்குறாரு. குரு பார்க்கும்போது கோடி நன்மை அப்படிங்கிற மாதிரி குரு அதுக்கு அப்ஜெக்ஷனே இல்லை. அவர் தான் முதல்ல ப்ரைம் மினிஸ்டர், அதுக்கப்புறம் இவங்களாம் மினிஸ்டர் தான். அதனால் சனி பார்க்குறாரு அப்படின்னா சனி சில சில இடைஞ்சல்களை, அதாவது வருவாயை கொஞ்சம் லேட் பண்ணுவார், வர்றதை அப்படி கொஞ்சம் இழுப்பார், அதுக்கு கொஞ்சம் எஃபர்ட் நீங்கள் போடுற மாதிரி இருக்கும். இதுதான் நடக்கும். அவரும் ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வருவாய் என்பது வரத்தான் செய்யும், வருமானம் என்பது பெருகத்தான் செய்யும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் அதுக்கு நீங்கள் கொஞ்சம் எஃபர்ட் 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 போட்டுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அண்டு மூணாவது பார்த்தீங்கன்னா குரு தங்களுடைய நாலாம் இடத்தை பார்க்கின்றார். அப்போ நாலாம் இடத்தை அதே நாலாம் இடத்தை செவ்வாயும் பார்க்கின்றார் எட்டாம் பார்வையா. அப்படிங்கிற போது உங்களுக்கு அதே மாதிரி உங்களுக்கு வசதிகள், வாய்ப்புகள் இது எல்லாத்தையுமே பெருகிக்கிட்டு போவீங்க. நல்ல குடும்பம் சந்தோஷமாக இருக்கும், அதில் ஒன்றுமே இருக்காது. ஆனால் இங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா பொறுமை, குடும்பம்னு வந்துருச்சு. இங்கே வந்து நீங்கள் வந்து வேறு ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை, பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்து போகணும். ஒருத்தர் ஒன்று சொன்னாங்கன்னா அதுக்கு உடனே பதில் சொல்லி ஒரு சண்டையை உண்டு பண்ணிக்காமல் என்னங்கிறத கொஞ்சம் காது கொடுத்து கேட்கணும். கேட்டு அதுக்கப்புறம் என்ன முடிவு எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரணும். அப்படி இருந்தால் அந்த இதை சமாளிச்சுக்கிட்டு போயிடலாம், குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆன்மீக வழிபாடு, ஆன்மீக வழிபாடு நீங்கள் அதிகமாக போகிற மாதிரி இருக்கும் இந்த பீரியடில். மார்ச் மாதத்தில் வெக்கேஷன் வருது, படிப்பு வருது, எல்லாமே இருக்குது. அதே சமயம் இந்த ஆன்மீகமும் உங்களோட தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். சனி உங்களுடைய பதினொன்றாம் இடத்தையும் பார்க்குறார். பதினொன்றாம் இடத்தை பார்க்குறதுங்கிறதுனால உங்களுக்கு ஒரு சில தகப்பனார் வழி, தாய் வழி இந்த மாதிரி இடங்களில் உள்ள பெரியவர்களுக்கு, முதியவர்களுக்கு உடல் நலம் பற்றி கொஞ்சம் பார்த்துக்கணும். இதுதானே தவிர உங்களுக்கு மற்றபடியாக உங்களுக்கு குருவாக இருக்கட்டும், செவ்வாயாக இருக்கட்டும், சனியாக இருக்கட்டும், இது போன்ற முக்கிய கிரகங்கள் இப்போதைக்கு ஒரு நல்ல ஒரு ஃபேவரபுளான ஒரு ரிசல்ட்டை தான் தர்றாங்க. இந்த மார்ச் மாதம் என்பது உங்களுக்கு நல்லபடியாகவே நடக்கும். வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.